வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். வாய் இருக்கு அப்படின்ற காரணத்தினாலேயே என்ன வேணா பேசிட்டு திரியிற ஒரு குரூப் ஒன்று இருக்கும். இந்த குரூப்புக்கெல்லாம் தலைவர் யாரு அப்படின்னு நம்ம தேடி கண்டுபிடிச்சு போய் பார்த்தோம் அப்படின்னா அதனுடைய டாப் மோஸ்ட் பொசிஷன்ல உட்காந்துட்டு இருக்கிறவர் நம்ம மோகன்ஜியா தான் இருப்பாரு. ஏன்னா இவர் வாய் இருக்குன்றதுனால பேச மட்டும் செய்ய மாட்டாரு, அந்த கருத்தெல்லாம் படமா எடுத்து போட்டு கூட நம்மளை சாவடிப்பார். இதுதான் அவருடைய தொடர்ச்சியான வேலையா இருக்கும். அப்படி பேசிட்டு இருக்கிற மோகன்ஜிக்கு நீதிமன்றம் ஒரு சரியான கொட்டு ஒன்று வந்து தலையில கொட்டி அனுப்பியிருக்காங்க. நடந்த சம்பவம் என்ன அண்ட் இந்த சம்பவத்தை நாம எப்படி பார்க்கிறோம் அப்படின்னா அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். சமீபத்துல லட்டை வச்சு ஒரு மிகப்பெரிய பாலிடிக்ஸ் நடந்ததை எல்லாரும் பார்த்திருப்பீங்க. கிட்டத்தட்ட அந்த பாலிடிக்ஸை உருவாக்குன நபர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் மீது உச்சநீதிமன்றம் சராமாரியான கேள்வி கேட்டிருக்காங்க. குறிப்பா ஒரு விஷயம் வந்து உறுதிப்படாம இருக்கும் பொழுது, இவ்வளவு பேருடைய சென்டிமெண்ட்ஸ் அதுல சம்பந்தப்பட்டு இருக்கும் பொழுது, நீங்க ஒரு உறுதிப்படாத தகவலை எப்படி பிரஸ்ஸை சந்திச்சு நீங்க பேசலாம், கடினமாக ரொம்ப ஹார்டா வந்து உச்சநீதிமன்றம் அவர்கிட்ட முன் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இது பல பேருடைய சென்டிமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயம், பலருடைய உணர்வுகள் சம்பந்தப்பட்டது, இன்னும் ரிசல்ட்ஸ் வரல, அப்படி இருக்கும் பொழுது நீங்க இன்னும் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை நீங்க போடல, இப்படிலாம் எதுவுமே கன்ஃபார்ம் ஆகாத சூழல்ல நீங்க இப்படியான கருத்தை பரப்புறீங்கன்னா உங்களுடைய நோக்கம் என்ன, கடவுளை வந்து அரசியல்ல இருந்து விலக்கி வைங்க அப்படின்ற ஒரு அப்சர்வேஷனையும் உச்சநீதிமன்றம் வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ லட்டை வச்சு பாலிடிக்ஸை கிரியேட் பண்ண சந்திரபாபு நாயுடுக்கே இந்த நிலைமை வந்து உச்சநீதிமன்றம் கொடுத்துருக்கு. அதை ஒட்டி அரசியல் பண்ணாங்களே, அதை வச்சு ஏதாவது ஒரு அரசியலை பண்ணலான்னு பலர் பண்ணிட்டு இருந்தாங்க. அங்கே பவன் கல்யாண் பண்ணிட்டு இருந்தாரு, இங்க நம்ம மதுவந்தி, மோகன்ஜி மாதிரியான நபர்கள்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை சிக்கின நபர் யாருன்னா நம்ம மோகன்ஜி தான். ஏன் அப்படின்னா இந்த லட்டு விவகாரம் வெளியான உடனேயே கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் எல்லாரும் அதை காமெடியா தான் பார்த்தாங்க. முதல்ல இது சாத்தியமா, இதெல்லாம் பண்ணுவாங்களா, இவ்வளவு பேசக்கூடிய நீங்க வந்து ஒழுங்கா அதை செக் பண்ணீங்களா, திருப்பதி திருமலா தேவஸ்தானம் போர்டு அவங்கள போய் விசாரிங்க அப்படின்ற அளவுல தான் தமிழ்நாட்டில் இந்த விஷயம் கடந்து போகப்பட்டது. யாரும் இது தொடர்பாக பெரிதா அலட்டிக்கல கூட சொல்லலாம். இப்படியான சூழல்ல தமிழ்நாட்டினுடைய டரான்டினோ மோகன்ஜி அவர்கள் IBC Tamil அப்படிங்கிற ஒரு தொலைக்காட்சிக்கு ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அந்த பேட்டியில என்ன சொல்றாரு அப்படின்னா, எப்படி இந்த லட்டு விஷயத்தை மட்டும் பேசல, லட்டு விஷயத்துல ஆல்ரெடி லட்டு விஷயம் உறுதிப்படாத ஒரு தகவல், அந்த உறுதிப்படாத தகவல் தொடர்பாக தன்னுடைய ஆதங்கத்தை அவர் கொட்டிட்டு இருக்காரு. அதுக்கு மேல போய் என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்மளுடைய palani கோவில், அந்த murugan கோவில், அந்த கோவில்ல பஞ்சாமிர்தத்துல வந்து கருத்தடை மாத்திரை கலக்குறாங்கன்ற ஒரு பொய்யை அப்படியே சொல்றாரு. எந்த ஒரு கூச்சமும் இல்லாம, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை அவருக்கு. அது தொடர்பாக நம்ம இப்படி ஒரு கருத்தை சொல்றோமேன்ற எந்த ஒரு சிறிய சலனம் கூட அவர்கிட்ட இல்லை. அப்படியே வந்து palani பஞ்சாமிர்தத்துல கருத்தடை மாத்திரையை கலக்குறாங்க அப்படின்னு அப்படியே சொல்றாரு. திரும்ப அந்த நெறியாளர் வந்து தடுக்கிறாரு. சார், உறுதிப்படாத தகவலை சொல்றீங்களா, இல்ல செய்தி வழியாக நாங்கள் அந்த செய்தியை கேட்டோம், அதெல்லாம் நாங்கள் செக் பண்ணோம், செய்தி வழியாக கேட்டோம், நான் உறுதிப்படுத்த பிறகுதான் நான் சொல்றேன், ஆனால் நடந்துட்டு தான் இருக்குன்றதை அவர் வந்து அந்த பேட்டியின் வாயிலாக இது நடந்துட்டு தான் இருக்கு, palani கோயில்ல கருத்தடை மாத்திரையை கலக்குறாங்க, பஞ்சாமிரத்துல கலக்குறாங்க, பக்தர்களுக்கு கொடுக்கக்கூடிய பிரசாதத்துல கலக்குறாங்கன்னு அப்படியே ஒரு பொய்யை எந்த ஒரு கூச்சமும் இல்லாமல் ஐபிசி தமிழ்ல நம்ம mohan g அவர்கள் தெரிவிக்கிறாங்க. உடனடியாக சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகுது. எல்லாரும் தமிழ்நாடு போலீஸை டேக் பண்றாங்க, அவர் மேல ஆக்ஷன் எடுக்கணும்னு கேட்டுட்டு இருக்காங்க. இது ரொம்ப பெரியதான பிறகுதான் mohan g வந்து காவல்துறையால கைது செய்யப்படுறார். பிரபலமாக இருக்கக்கூடிய ஒரு கோவில், கிட்டத்தட்ட எல்லாருமே palani கோயிலுக்கு போவோம். murugan வந்து டைரக்டா தமிழ் மக்கள் கூட ஒரு ஒன்றிணைஞ்சு இருக்கக்கூடிய ஒரு கடவுள்னு கூட சொல்லலாம். எல்லாரும் வந்து murugan கோயிலுக்கு போயிருப்பாங்க. மெஜாரிட்டி ஆஃப் the தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் ஏதோ ஒரு murugan கோயிலுக்கு போவாங்க. palani கோயில் தெரியாம இருக்க மாட்டாங்க. கண்டிப்பா பஞ்சாமிர்தத்தையும் சாப்பிட்டிருப்பாங்க. அப்போ இப்படிப்பட்ட ஒரு விஷயத்துல நம்ம ஒரு கருத்தை தெரிவிக்கிறோம், அது வந்து ஒரு உறுதிப்படாத தகவலா இருக்கு. நம்ம சொல்லும் போது ஒரு கான்சியஸோட அதை அப்ரோச் பண்ணணுன்ற எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இந்த பிட்டை வந்து mohan g அப்படியே போறாரு அந்த சேனல்ல. இது வைரல் ஆகி அதுக்கப்புறம் கைது செய்யப்படுறாரு. இந்த இஷ்யூ தொடர்பாக முன்ஜாமீன் கோரி வழக்கு நடக்குது. அந்த இடத்துல mohan g தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அடிப்படையே நான் வந்து ஒரு முருக பக்தர், நான் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் உண்டு பண்ணணுன்ற விஷயத்தினாலதான் இந்த கருத்தை வந்து பரப்பல, ஒரு அக்கறையில தான் இந்த கருத்தை வந்து நான் பரப்பினேன். பஞ்சாமிர்தத்துல இப்படியான கருத்தடை மாத்திரையை கலக்குறாங்கன்ற செய்வழி செய்தியை நான் கேட்ட பிறகுதான் இந்த இஷ்யூ நான் ரைஸ் பண்ணேன், இதை தான் நான் ஊடகத்துல சொன்னேன் அப்படின்றதை அவர் தரப்புல இருந்து முன்வைக்க, தமிழக அரசு சார்பில் இவர் வந்து ஒரு பிரபலமான ஒரு இயக்குனர் ஒருத்தர், இவருடைய நோக்கம் அப்படின்றது திட்டமிட்டு இந்த இடத்துல ஒரு சமூக பிளவை வந்து ஏற்படுத்தணும் அப்படின்றது தான். ஏன்னா ஒரு சென்சிட்டிவான விஷயம் palani கோயில் பஞ்சாமிர்தம் அப்படின்றதெல்லாம் கிட்டத்தட்ட தமிழ் மக்கள் வாழ்க்கையோட சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய விஷயம். இப்போ அதுல வந்து எந்த ஒரு சென்ஸும் இல்லாம அதுல ஒரு போற போக்கில் ஒரு பொய்யை சொல்றாரு அப்படின்னா இவருடைய நோக்கம் அப்படின்றது சமூகத்துல பிளவை வந்து உண்டுபடுத்துறது தான். அதனாலதான் இந்த கருத்தை பரப்புறாரு. இவருக்கு ஜாமீன் கொடுக்க கூடாது அப்படின்றது தமிழக அரசு தரப்புல முன்வைக்கப்பட்ட வாதம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக அதை பரப்பிட்டும் இருக்காரு அப்படின்ற வெளியே வந்தும் அந்த மாதிரியான வேலையை செஞ்சுட்டு இருக்காருன்றதும் அவங்களுடைய வாதத்துல முன்வைக்கப்பட்டது. ஸோ இந்த வழக்குல தான் நீதிமன்றம் வந்து ரொம்ப கடுமையாக சரியான கேள்விகளை mohanjiட்ட முன் வச்சிருக்காங்க. குறிப்பாக அவன் நிஜமாவே அக்கறை உனக்கு வந்து palani murugan கோயில் மேல, பக்தர்கள் மேல, பஞ்சாமிர்தம் மேல அவ்வளோ அக்கறைனா போய் அங்க வேலை பண்ணு, சேவை பண்ணு. palani murugan கோயில்ல வந்து நீ முருக பக்தர் அப்படின்னா அங்க போய் தூய்மை பணியில ஈடுபடு, பஞ்சாமிர்தம் செய்யக்கூடிய இடத்துல போய் வேலை செய்யுங்க, 10 நாள் வேலை பாருங்க. அப்படிலாம் இல்லாம உங்களுக்கு வாயில வருது, வெறும் ஒரு வாய்ச்சொல் வீரராக நீங்க உங்க வாயில வரலாம், நீங்க அடிச்சு விட்டுட்டு போவீங்க, எந்த ஒரு புரிதலும் இல்லாம நீங்க பேசுங்க அப்படின்னா உங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்றத கேட்டிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம பகிரங்கமாக mohan g மன்னிப்பு கேட்கணும். எந்த சேனல்ல அவர் பேட்டி கொடுத்தாரோ, ஐபிசி தமிழ்ல தான் அவர் பேட்டி கொடுத்தாரோ, அந்த ஐபிசி தமிழ்ல mohan g மீண்டும் மன்னிப்பு கேட்கணும் அப்படியான கருத்தை பரப்புனதுக்கு, அண்ட் தமிழ்நாட்டுல பிரபலமாக இருக்கக்கூடிய ஒரு ஆங்கிலம் மற்றும் தமிழ் news பேப்பர்ல அவருடைய மன்னிப்பு வரணும் அப்படின்ற நிபந்தனையின் பேர்ல இன்னைக்கு mohanjiக்கு ஜாமீனை வழங்கியிருக்காங்க. ஸோ இதுதான் நடந்த சம்பவம். இது நேற்றிலிருந்து mohan g வந்து மன்னிப்பு கேட்க போறாரு அப்படின்ற அந்த கருத்தெல்லாம் பரப்பிட்டு இருக்காங்க. ஸோ இந்த இஷ்யூல நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம் அப்படின்றது mohanjiக்கு என்ன கடுப்பு, ஏன் இந்த கருத்தை வந்து பரப்புறாரு அப்படின்னா, அவர் வந்து தெரியாம இக்னோரன்ஸ்ல பண்றாரா, அவர் வந்து போற போக்குல பண்றாரான்னு கேட்டீங்கன்னா அப்படிலாம் கிடையாது. அவருடைய திரைப்படங்கள்ல இருந்து அவர் பண்ணக்கூடிய வேலைகள், அவருடைய சமூகத்துல அவர் செலுத்திட்டு இருக்கக்கூடிய தாக்கம் அது எல்லாமே வந்து திட்டமிட்டு பண்ணக்கூடியதுதான். அவருக்கு வந்து ஒரு கடுப்பு இருக்கு. என்ன கடுப்பு அப்படின்னா, இந்த சமூகத்துல வந்து சமூக நீதினு பேசுறாங்க, ஈக்குவாலிட்டின்னு பேசுறாங்க, எல்லாரும் சமம்னு பேசுறாங்க அப்படின்றது ஒரு கடுப்பா இருக்கு. இந்த ஈக்குவாலிட்டின்னு பேசக்கூடிய நபர்களே அவரால் வந்து பொறுத்து கொள்ள முடியல. அதுதான் அவருக்கு வந்து தொடர்ச்சியான ஒரு கடுப்பை ஏற்படுத்துது. அதுதான் எல்லா விதத்திலையும் அது வெளிப்பட்டுட்டே இருக்கு. அவருடைய திரைப்படத்தை நம்ம எடுத்துக்கலாம், அவர் எடுக்கக்கூடிய படம் எல்லாமே வந்து ஒரு ஜாதி மதம் இது சம்மந்தப்பட்டு தான் இருக்கும். ஒரு வெறுப்புல மட்டும் தான் அவர் தொடர்ச்சியாக இயங்கிட்டே இருக்காரு. மற்றபடி சமத்துவம், எல்லாரும் ஈக்குவலா இருக்கணும், எல்லாரும் ஜாலியா இருக்கணுன்றதுலாம் அவருடைய எண்ணமே கிடையாது. இதுல தொடர்ச்சியா த்ரைவ் ஆகக்கூடிய ஒரு நபர் தான் நம்ம mohan g. இந்த பர்டிகுலரா இந்த panjamitham விஷயத்துல அவர் ஏன் கருத்தடை மாத்திரை அப்படின்ற இந்த இஷ்யூ அவர் கிளப்புறாரு அப்படின்னா, அவருக்கு வந்து ஒரு அஜெண்டா இருக்கு. அந்த அஜெண்டா என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுல இங்க பெரியாரின் வழி வந்தவர்கள் தமிழ்நாட்டை ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க, சமூக நீதினு பேசக்கூடிய நபர்கள், கடவுள் மறுப்பை பேசியவர்கள், மனிதர்களை மனிதர்கள் சமமாக நடக்கணும்னு பேசக்கூடியவர்கள் செய்யக்கூடிய ஆட்சின்றது ஒரு கடுப்பா இருக்கு. திராவிட இயக்கத்தின் மண்ணாக தமிழ்நாடு இருக்கிறதுக்கு அவர் எரிச்சலை கிளப்புது. அப்போ இந்த சந்தடி சாக்கை பயன்படுத்தி இந்த லட்டு இஷ்யூலாம் நடக்கும் பொழுது இப்ப திருப்பதியே இவ்வளோ பத்திட்டு இவ்வளோ பெரிய இஷ்யூவா மாறிடுச்சு. இப்ப தமிழ்நாட்டுல போற போக நம்ம இதை கொளுத்தி போட்டோம் அப்படின்னா தமிழ்நாட்டுல உள்ள பெரிய ஒரு எதிர்வினை வரும், தமிழக அரசுக்கு எதிராக ஒரு பெரிய எதிர்வினை நடக்கும், திமுக அரசுக்கு எதிராக ஒரு பெரிய எதிர்வினை நடக்கும், அதுக்கு ஒரு பேஸ்மெண்ட்டை போட்டு விடலாம் அப்படின்றதுதான் மோகன்ஜியினுடைய திட்டமிட்ட எண்ணம். அது வந்து கடைசியா இவருக்கு அவருடைய அறிவினுடைய எல்லை அப்படின்றது அவ்வளவுதான். இது வந்து அவருக்கே திரும்பி ஆப்பான்னு கூட அவருக்கு தெரியாம அதை உளறி வச்சிருக்காரு. மற்றபடி பிளான் பண்ணி ஒரு செவி வழி செய்தியை வைத்து ஒருத்தர் பேச வரான்னு கேட்டீங்கன்னா அப்படிலாம் பேசவே முடியாது. சாதாரணமாக ஒரு செய்தியை நம்ம பேசணும்னா அதை உறுதிப்படுத்தாமல் நம்மளால பேசவே முடியாது. ஆனா இவ்வளவு பக்தர்கள் இன்வால்வ் ஆயிருக்கிற தமிழ்நாடு மக்களுடைய சென்டிமெண்ட்ஸோட இன்வால்வ் ஆயிருக்கக்கூடிய ஒரு கோயில் பத்தி, அதனுடைய பிரசாதம் பத்தி நான் செவி வழி செய்தியை கேட்டு ஒருத்தர் பேசுறாருன்னு சொல்றாரு அப்படின்னா இதை நம்மளால எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அப்ப திட்டமிட்டு சாதி ரீதியாக மத ரீதியாக தமிழ்நாட்டை பிளவுபடுத்தணும், இங்க வந்து எல்லாரும் சமம்னு பேசுறது எனக்கு கடுப்பா இருக்கு, அதை நான் எல்லா வகையிலும் நான் காமிச்சுக்கிட்டே இருப்பேன், அது எல்லா வகையிலும் என்னுடைய எதிர்ப்பை பதிவு செஞ்சுட்டே இருப்பேன்றதுதான் மோகன்ஜியுடைய எண்ணம். அதை பிரதிபலிக்கிற வகையில தான் இந்த இஷ்யூல அவர் இப்படியான கருத்தை வந்து பேசியிருக்காரு. அது மட்டும் கிடையாது, பாஜகவினுடைய ஒரு லாங் டேர்ம் அஜெண்டா ஒன்று இருக்கு. அது என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அறநிலையத்துறையை டிஸ்மாண்டல் பண்ணணும், அறநிலையத்துறை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது, அறநிலையத்துறை தமிழ்நாட்டில் இருக்கிறதுனால அவங்க நினைச்சபடி அவங்களால ஆட முடியலன்ற கோபம் பாஜகவுக்கு இருக்கு. இது வந்து தொடர்ச்சியாக ஜகில இருந்து, ஹெச் ராஜால இருந்து, அண்ணாமலையில இருந்து இன்னும் ஏகப்பட்ட பாஜக தலைவர்கள் தமிழ்நாட்டை அறநிலையத்துறை வந்து டிசால்வ் பண்ணணும், அறநிலையத்துறை இருக்கக்கூடாது, எல்லாரும் எப்படி கோயிலுக்கு விடுறது, எல்லாரும் என்னடா கோயிலுக்கு வரீங்க, இதுக்கப்புறம் அர்ச்சகர் ஆகணும்னு சொல்றீங்க அப்படின்ற அந்த கடுப்பு வந்து அவங்களுக்கு இருக்கு. நீங்க வந்து கருவறைக்கு வரணும்னு சொல்றாங்க, அனைத்து ஜாதியும் அர்ச்சகர் ஆகிறேன்னு சொல்றாங்க, அதெல்லாம் வந்து அறநிலையத்துறை நீங்க ஒண்ணு வச்சிருக்கிறதுனால தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, இதை நாங்க வந்து பண்ண விட மாட்டோம், இது வந்து எங்களுடைய புனிதமான இடமாக மட்டும் தான் நாங்கள் வச்சுப்போம், உனக்கு எவ்வளவு தூரமோ அந்த இடத்துல நின்று நீ கோயிலை பார்த்துட்டு போயிட்டே இரு அப்படின்றதுதான் அவங்களுடைய எண்ணம். இதனுடைய ஒரு ரெப்ரசன்டேட்டிவாக தான் mohan g இதை பேசியிருக்காரு. அப்போ தொடர்ச்சியாக தமிழ்நாட்டுல ஒரு சமத்துவம் பேசக்கூடிய நபர்கள் தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்காங்க, சமத்துவமான கருத்து அப்படின்ற தமிழ்நாட்டுல ஓங்கி இருக்கு, கோயில்களை எல்லாரும் வரணும்னு சொல்றாங்க, கோயில்களை இன்னும் அரசு நிர்வகிக்குது, இப்படியான பல கடுப்புகள் வந்து மோகன்ஜிக்கு இருக்கு. அப்போ திட்டமிட்டு தான் மோகன்ஜி இந்த விஷமத்தனமான கருத்தை வந்து பரப்புறாரு. தொடர்ச்சியாக இதையே தான் அவர் செஞ்சுட்டு இருக்காரு. ஆனா இப்படி பூமர்த்தனமா பேசினா நம்ம சிக்குவோன்ற அந்த அறிவு அவருக்கு இல்ல. இப்படி நம்ம பேசிட்டே இருந்தா நம்மள யாரும் பாதுகாத்துலாம் இருக்க மாட்டாங்க, என்னைக்கா இருந்தாலும் நம்ம சிக்குவோன்ற அந்த அறிவு வந்து மோகன்ஜிக்கு இல்லாம போனதுனாலதான் அவர் சிக்கியிருக்காரு. அவர் பேசக்கூடிய கருத்துக்கள் எல்லாமே திட்டமிட்டு இந்த சமூகத்துல விஷம கருத்துக்களை நம்ம பரப்பலாம். அது என்னவா நடக்குது, ஏன்னா அவருக்கு கரெக்டா தெரியும் எந்த இடத்துல ஜாதியை பயன்படுத்தணும், எந்த இடத்துல எந்த சமூகத்தை இழிவுபடுத்தணும், எப்ப யாரை தூக்கி பேசணும், எப்ப யாரை இறக்கி பேசணுன்றதெல்லாம் கிறிஸ்டல் கிளியரா அவர் தெரிஞ்சுதான் அவர் பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா ஒரு ஒண்ணுமே இல்லாத ஒரு படத்தை வந்து ஜாதியை வச்சு எவ்வளவு தூரம் மார்க்கெட்டிங் பண்ணி வெற்றி பெற்றவர் தான் நம்ம மோகன்ஜி அவர்கள். ஸோ அவர் வந்து இக்னோரண்டா இன்னசென்ட்டா அதை பண்றாரு அப்படின்றதெல்லாம் நம்ம நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள மாட்டோம். திட்டமிட்டு பிளான் பண்ணி தான் பண்றாரு. அந்த பிளான்ல ஒண்ணுதான் இந்த பஞ்சாமிர்த கேஸு. அதுல அவரே அவருடைய வாயால சிக்கியிருக்கார் அப்படின்றது தான் நம்மளுடைய பார்வையாக இருக்கு. அண்ட் அவர் பரப்பிட்டு இருக்கக்கூடியதெல்லாம் சமூகத்துல ஒரு விஷம் மட்டும்தான், மற்றபடி அவருக்கு இக்னோரண்டா தெரியாம பண்ற மாதிரி எதுவுமே கிடையாது. எல்லா இஷ்யூஸ்லயுமே அவர் அப்படிதான் பண்றாரு. அவர் எடுக்கக்கூடிய படங்கள்ல இருந்து எல்லாமே அது மட்டும்தான். ஸோ அவர் மாதிரியான நபர்களை சட்டம் சரியாக அவங்க மேல ஆக்ஷன் எடுக்கும்பொழுது அவங்களுடைய பிளேஸ் அப்படின்றது நிச்சயமாக அவங்களுக்கு தெரிஞ்சிடும். இந்த இடத்துல வந்து அவர் எந்த குற்றம் இல்லாமல் இந்த நிபந்தனையை வாங்கிட்டு தான் அவர் வந்து ஜாமீனே அவர் கிடைச்சிருக்கு. இப்போ குற்றமே இல்லாமல் அவர் வந்து எல்லா இடத்துலையும் மன்னிப்பு கேட்பாரு. ஆனால் அதற்கு பிறகு இந்த மாதிரியான கருத்துக்கள்ல இருந்து அவர் ரிஃப்ரைன் ஆவாரா, பேசாம இருப்பாரான்னு கேட்டீங்கன்னா நிச்சயம் கிடையாது. வேற வேற வழியில இதே கருத்து தான் அவர் நிச்சயமாக பேசிட்டு இருப்பாரு. ஏன்னா இதுதான் அவருடைய எண்ணம், இதுதான் அவருடைய அரசியல் அப்படின்றது. இந்த விவகாரம் தொடர்பாக உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றத கமெண்ட்ல போடுங்க. மற்றவர்களையும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.